தமிழக அமைச்சரவையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. ஒரு 3 பேர்த்த அமைச்சரவையிலிருந்து நீக்கினாங்க. அதற்கு பதிலாக ஒரு 4 பேர்த்த புதிதாக அமைச்சரவையில் சேர்த்தாங்க. இந்த அமைச்சரவை மாற்றத்துக்கு பின்னாடி திமுகவினுடைய சாதிவாக்கு அரசியல் இருக்கு அப்படின்ற மாதிரி கூறப்படுது. இப்போ முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அமைச்சரவையில் முழுவதுமாக நிரம்பி இருக்கு, நிரப்பப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஸோ இதன் அடிப்படையில் தமிழக அமைச்சரவையில் எந்தெந்த சாதிகளுக்கு எத்தனை இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த சாதி பெரும்பான்மை வகுக்குது அப்படின்ற முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல இருந்து பார்க்கும் பொழுது, முதலமைச்சர்ல இருந்து பார்க்கும் பொழுது, முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வந்து இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். முதலமைச்சர் இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த சமுதாயத்திற்குன்னு பார்க்கும் பொழுது அமைச்சரவையில் 2 இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இந்த 2 இடங்களுமே வந்து இசை வேளாளர்கள் சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக முக்குலத்தோர் சமூகம். இந்த முக்குலத்தோர் சமூகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாகவே வந்து அதிமுகவினுடைய அமைச்சரவையில், அது ஜெயலலிதா அம்மையாரோட அமைச்சரவையிலும் சரி, இபிஎஸ் அவர்களோட அமைச்சரவையிலும் சரி, முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்கள் பெரும்பான்மையாக இருப்பாங்க. அதே அளவுக்கு திமுக அமைச்சரவையில் முக்குலத்தோர் சமூகத்தினர் அங்கம் வகிப்பாங்களா அப்படின்னா அது சற்று குறைவு தான் அப்படின்ற மாதிரி கூறப்பட்டது. ஆனா இப்போ ஸ்டாலினோட அமைச்சரவையில் ஊரக வளர்ச்சித்துறை ஐ பெரியசாமி, நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, வணிக வரித்துறை பி மூர்த்தி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, இந்த 5 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இப்போ அமைச்சரவையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 அமைச்சர்களை கொண்ட ஒரு சமூகமாக முக்குலத்தோர் சமூகம் இருக்கு. அடுத்தபடியாக வன்னியர் சமூகம். வன்னியர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவில் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. இப்போ நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன், வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam, போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய SS Sivasankar, இவங்க 3 பேர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்களாக இருந்தாங்க. 3 பேர் மட்டும்தான் அமைச்சரவையில் இருந்தாங்க. இப்போ புதிய அமைச்சரவை மாற்றத்தின் மூலமாக சேலம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதனால் வன்னியர் சமூகத்தினுடைய அமைச்சரவை அப்படின்றது 4ஆக உயர்ந்துள்ளது. அடுத்து கொங்கு சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் வீட்டு வசதித்துறை முத்துசாமி, தமிழ் வளர்ச்சித்துறை சாமிநாதன், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, இவர்கள் 3 பேரும் கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். செந்தில் பாலாஜி வருவதற்கு முன்னாடி வரைக்கும் இவங்க 3 பேர் தான் அமைச்சரவையில இருந்தாங்க. 3 பேராக இருந்த கொங்கு சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் செந்தில் பாலாஜியோட வருகைக்கு பிறகு செந்தில் பாலாஜியோட சேர்த்து இப்போ 4 அமைச்சர்களாக அதிகரிச்சிருக்காங்க. சமூக நலத்துறை மற்றும் பெண்கள் மேம்பாட்டுத்துறை அமைச்சரான கீதா ஜீவன் அவர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். அதே போல கால்நடைத்துறை அமைச்சரான அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். நாடார் சமூகத்தை பொறுத்தவரையிலும் 3 அமைச்சர்களாக இருந்தாங்க. இப்போ 2 அமைச்சர்களாக குறைக்கப்பட்டிருக்காங்க.
மனோ தங்கராஜ் அவர்கள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அவரு அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டதுனால இப்போ நாடார் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்கள் 2 பேராக குறைஞ்சிருக்காங்க. தொழில் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் தொழில்துறை அமைச்சரான CV Ganesan அவர்கள் ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர். மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கயல்விழி ராஜேந்திரன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். வனத்துறை அமைச்சராக இருந்த மதிவேந்தன் ஆதி திராவிட துறைக்கு அமைச்சராக மாற்றப்பட்டுள்ளார். அவர் அருந்ததியர் வகுப்பை சார்ந்தவர். உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் இப்பொழுது வனத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். கோவி செழியன் அவர்கள் ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவர். பட்டியலினத்தை பொறுத்தவரையிலும் 3 அமைச்சர்களாக இருந்தவங்க இப்போ 4 அமைச்சர்களாக அதிகரிச்சிருக்காங்க. யாதவ சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் கூட்டுறவுத்துறை அமைச்சரான பெரிய கருப்பன், பால்வளம் கைத்தறி மற்றும் கிராம தொழில்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் 2 பேரும் அமைச்சர்களா இருக்காங்க. யாதவ சமுதாயத்தில் 2 அமைச்சர்கள் அங்கம் வகிக்கிறாங்க திமுகவினுடைய அமைச்சரவையில். தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசு அவர்களும் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். தமிழக அமைச்சரவையில் முதலியார் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்கள் 2 அமைச்சர்களாக இப்போ வரைக்கும் இருக்காங்க. ரெட்டியார் சமூகத்தை பொறுத்தவரையிலும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KN Nehru அவர்கள் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய SSKKR Rajendran அவர்களும் ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர். நாயுடு சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். கைத்தறித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். இந்து அறநிலைத்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களும் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். ஸ்டாலின் அமைச்சரவையில் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 3 பேர் அமைச்சர்களாக இருக்காங்க. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் வனத்துறைக்கு மாற்றப்பட்டார். இவர் உடையார் சமூகத்தை சார்ந்தவர். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணிய அவர்கள் மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர். இந்த சமுதாயத்தை பொறுத்தவரை இவர் ஒருத்தர் மட்டும்தான் அமைச்சராகவும் இருக்கார். சுற்றுச்சூழல் துறையிலிருந்து மாற்றப்பட்டு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த துறைக்கு மாற்றப்பட்டுள்ள மெய்யநாதன் அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர். பெரும்பான்மைய இஸ்லாமிய மக்களுக்கு பொறுத்தவரையிலும் திமுக அமைச்சரவையில் ஒரு இடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அமைச்சரவை மாற்றத்தின் மூலமாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இரு சமூகங்களிடமிருந்து வாக்குகளை பெறுவதற்காக தான் இந்த அமைச்சரவை மாற்றம் நிகழ்த்தப்பட்டது அப்படின்ற மாதிரியும் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுதுங்க. ஓகே, இதோட முடிச்சுக்கிறப்போ உங்களுக்கு கிளம்புறது நான் சதீஷ். பாய்.